Witness Tamil channel அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எந்த படத்தோட review பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hotspot. இந்த hotspot படத்தினுடைய review தான் வந்து பார்க்க போறோம். கொஞ்சம் தொண்டை வந்து கொஞ்சம் கரகரன்னு இருக்கு, ஏன்னா உடல்நிலை சரியில்லை. சரி, இருந்தாலும் நம்ம படம் பார்த்து review போடணுமே அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி இப்போ வந்து நான் review போட்டுருக்கேன். ஸோ குரல் மட்டும் கொஞ்சம் டம்மாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த hotspot அப்படின்ற படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆகி ரொம்பவுமே வந்து கான்ட்ரவர்சி ஆச்சு. ஏன்னா அந்த ட்ரெய்லர் இருக்கக்கூடிய விஷயங்கள், அது பேசக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவுமே வந்து சர்ச்சைக்குள்ளாச்சு. ஸோ இந்த படத்தை வந்து நிப்பாட்டிருங்க, பேன் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்குலாம் வந்து போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, அந்த படத்தினுடைய ப்ரெஸ் மீட் வச்சாங்க. அந்த ப்ரெஸ் மீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி நீங்கள் சென்சார் பண்ணாமல் எப்படி நீங்கள் ஒரு ட்ரெய்லர் போட்டு காட்டலாம்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்லேயே வந்து கிட்டத்தட்ட அடிதடி மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இந்த ஹாட்ஸ்பாட்ன்ற படம் வந்து இன்னைக்கு வந்து திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தினுடைய review தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இந்த hotspot அப்படின்ற படத்தினுடைய ஒன்லைன் என்ன, கதை அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்தாலஜி படம். ஸோ ஆந்தாலஜி படம் அப்படின்னா எப்படி சொல்றதுன்னா, ஒரு 4 ஷார்ட் ஃபிலிம் இருக்கும். அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒன்றா இணைச்சு ஒரே படமாக கொடுத்துருப்பாங்கல்ல, அதுக்கு பேர் தான் வந்து ஆந்தாலஜி படம். ஆனால் இந்த படத்தில் வந்து அதவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா 4 ஷார்ட் ஃபிலிம் இருக்கும். அந்த 4 ஷார்ட் ஃபிலிமுக்கு ஃபைனலாக வந்து ஒரு லிங்க் மாதிரி கொடுத்து ஃபைனலாக வந்து அந்த படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு 4 ஷார்ட் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருக்காது. ஓவராலாக ஒரு movie பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு ஜேனரில் தான் வந்து டைரக்டர் வந்து இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காரு. இந்த படத்தினுடைய ஒன் லைனர் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைரக்டர் வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட வந்து ஒரு கதை சொல்ல போறாரு. அந்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 ஷார்ட் ஃபிலிம் இருக்குல்ல, இந்த 4 கதையை வந்து சொல்றாரு. சொல்லி வந்து அந்த கதையை எப்படி ஓகே பண்ணாரு, இல்ல அந்த ப்ரொடியூசருக்கும் அந்த டைரக்டருக்கும் இடையில எப்படி ஒரு லிங்க் ஆகுது, கடைசியில ஃபைனலா வந்து இந்த 4 கதை இணைச்சு அந்த டைரக்டருக்கும் அந்த ப்ரொடியூசருக்கும் இடையில அவங்களுக்குள்ள ஒரு கதை, இந்த மொத்தமும் இந்த கதையெல்லாம் இணைச்சு எந்த ஒரு பாயிண்ட்ல வந்து படம் வந்து முடியுது, உண்மையிலேயே வந்து டைரக்டர் வந்து அந்த கதையை சொல்லி வந்து அவர் சக்சஸ்ஃபுல் ஆனாரா இல்லையா அப்படின்றதான் அந்த படத்தினுடைய ஒன்லைனர். இது நம்ம சொன்னது வந்து ஓவரால் படத்தினுடைய ஒன்லைனர் தான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக அந்த படத்துல சொன்னல 4 கதை இருக்குன்னு, அதுல வந்து ஒவ்வொரு கதையா வந்து ஒரு ஒரு எண்டிங்கோட வந்து இந்த படம் வந்து முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் கதை வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டில் வந்து இந்த படம் வந்து ஆரம்பிக்குது. இந்த படத்தினுடைய கதாநாயகனா வந்து இந்த கதையினுடைய கதாநாயகனா வந்து யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதித்யா பாஸ்கரும் கௌரி கிஷன் அப்படின்றவங்க 2 பேரும் தான் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ரொம்பவுமே வந்து ஒரு யூனிக்கான கான்செப்ட் தான் இது. அதாவது ஒரு பெண் வந்து திருமணமாகி தாலி கட்டி அவங்க அதாவது போவாங்கல்ல ஹஸ்பண்டோட வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற நாத்தனார், அங்க இருக்க மாமியார், அந்த மருமகன் எல்லாருமே மாமனார் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு ஒரு வாழ்க்கை வந்து வாழ்வாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்க இருந்த ஜனரே வேறையா இருந்திருக்கும், அவங்களுக்கு கிடைச்ச ஃப்ரீடம்லாம் வேறையா இருந்திருக்கும். அது டோட்டலா வந்து எல்லாமே முடிஞ்சு மேரேஜுக்கு அப்புறம் அவங்க சந்திக்கிற அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இதவே அப்படியே டோட்டலா உல்டாவாகி ஒரு பையன் வந்து தாலி கட்டிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனா அங்க என்னென்ன மாதிரிலாம் நடக்கும், ஸோ அந்த பையன் வந்து அதெல்லாம் எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போவான் அப்படின்ற ஒரு விஷயத்த தான் வந்து இந்த கதையில வந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்பவுமே வந்து யூனிக்கான சப்ஜெக்ட் தான் சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு ஆதித்யா பாஸ்கரனுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல தான், இந்த கதையில தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அவர் பேசக்கூடிய வசனங்கள்லாம் நிறைய வசனங்கள்லாம் வந்து உண்மையாவே வந்து எப்படி சொல்றது, இந்த சமுதாயத்தில் வந்து பெரிய புரட்சியே ஏற்படுத்திடும் அப்படின்ற அளவுக்கான வசனங்கள் தான் வந்து இந்த படத்துல இருக்கு. ஆனா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே ஒரு வசனமாவே இருக்குதே ஒழிய அது நம்ம வந்து அந்த கதையோட ஒன்ற அளவுக்கு வந்து அவர் இன்னும் பேசலை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மெருகேற்றிக்கிறணுமோ அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை தான் வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து பேசியிருக்காரு. உண்மையில சொல்றேன், அந்த ஃபர்ஸ்ட் கதையில வரக்கூடிய அந்த வசனங்கள்லாம் இருக்குல்ல, அந்த வசனங்கள் தான் இந்த ஃபர்ஸ்ட் கதையினுடைய பீக் பாயிண்டே வரும். ஒரு வசனங்கள்லாம் சொல்லுவாரு. அதாவது முதல் முதல்ல வந்து ஒரு விதவை பெண் வந்து நான் வந்து வெள்ளை வெள்ளை ட்ரெஸ் அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்றதும், முதல்ல வந்து சந்திரன்ல போய் ஒருத்தன் போய் நான் காலடி முத முத வைப்பேன் அப்படின்னு சொல்றதும், அவங்க ரெண்டு பேருமே முத முதல்ல என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாம தான் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வசனங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் அருமையா இருக்கும். அது அருமையா வந்து அந்த இடத்துல வந்து பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு வசனம் வந்து ஒரு கதையில வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படின்ற விஷயத்த வந்து இந்த படத்துல வந்து இந்த கதையில வந்து நீங்க பார்க்கலாம். ஓகே, அடுத்ததும் பாத்தீங்கன்னா இந்த படத்திலேயே வந்து அந்த செகண்ட் சிறுகதை, மொத்தம் 4 கதை இருக்குல்ல, அதுல ரெண்டாவது கதை எப்படி அப்படின்னா கோல்டன் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்புல வந்து இந்த கதை வந்து ஆரம்பிக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அம்மு அபிராமியும் சாண்டி மாஸ்டர், அவங்க டான்ஸ் மாஸ்டர் சாண்டி அரிவாள், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா ரெண்டு பேருமே வந்து இவங்க யாருன்னு அவருக்கு தெரியாது, அவங்க யாருன்னு இவங்க தெரியாது. ஸோ ரெண்டு பேருமே தெரியாமையே வந்து காதல் பண்றாங்க. காதல் பண்ணி தான் வீட்டில் கன்வின்ஸ் பண்றதுக்கு அவரும் போறாரு, அந்த பையன் வீட்டில் கன்வின்ஸ் பண்றதுக்கு பொண்ணும் போறாங்க. இப்படி ரெண்டு பேரும் போறாங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் அந்த மாதிரி முறையில இருக்கவங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. ஸோ இதுக்கப்புறம் கதையில என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுதான் வந்து இந்த செகண்ட் கதை. ரொம்பவுமே வந்து அருமையா இருந்துச்சு. எல்லா கதையுமே வந்து ரொம்ப வந்து யூனிக்கான கதையாக தான் இருக்கும். அதுவும் மெயினாக வந்து இந்த செகண்ட் கதையில சொல்லக்கூடிய சாண்டி சொல்லக்கூடிய ஒரு வசனங்கள் இருக்கும். இப்போ ஆதி காலத்துல இருந்து இந்த காலத்து வரையும் குரங்குகள்லாம் அதனுடைய அக்கா தங்கச்சிகள் கூடலாம் வந்து செக்ஸ் வச்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான வசனங்கள்லாம் வந்து உண்மையிலே வந்து சமுதாயத்துல வந்து பெரிய புரட்சிகளவே ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி வசனங்கள்லாம் ட்ரெய்லர்லேயே ரிலீஸ் ஆகி ரொம்பவுமே வந்து கான்ட்ரவர்சி ஆச்சு. ஸோ இந்த செகண்ட் கதைக்கு எப்படி அவர்னா, அவர் ஒரு கிளைமேக்ஸ் முடிவு பண்ணி ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் ஆடியன்ஸ் சைடு ஒரு கிளைமேக்ஸ் வந்து விட்டுருக்காரு. இதுக்கு இந்த முடிவு எந்த முடிவு கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்றத வந்து நீங்களே சொல்லுங்க அப்படின்ற மாதிரியும் இந்த கதைக்கு வந்து ஒரு முடிவு வந்து அவர் கொடுத்துருக்காரு. அதாவது மொத்தம் 4 கதை இருக்கு. இந்த 4 கதையிலுமே ஒரு ஒரு முடிவு இருக்கும். இருந்தாலும் அந்த ரெண்டாவது கதையினுடைய முடிவு மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முடிவு சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் ஆடியன்ஸுக்கிட்டையும் ஒரு முடிவை விட்டுருக்காரு இந்த செகண்ட் கதையில மட்டும். அது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் நெருடலா இருந்துச்சு, அவ்வளவுதான். மூணாவது கதை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது கதையினுடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி. இந்த தக்காளி சட்னின்ற டைட்டிலோட தான் அந்த கதை வந்து ஆரம்பிக்குது. இந்த கதையில யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா சுபாஷும் ஜனனி ஐயரும் நடிச்சிருக்காங்க. சுபாஷ் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அவர் அந்த இடத்துல வேலையிலேருந்து நிப்பாட்டுற மாதிரியான சூழ்நிலை அமைந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு மேல் செக்ஸ் ஒர்க்கராக வந்து அவர் வந்து மாறுறாரு. ஸோ மாறி அந்த வேலைகளவே கண்டினியூஸாக செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ செஞ்சுட்டு இருக்கும்போதும் கூட ஜனனி ஐயர் கூட உண்மையிலேயே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வச்சு அதையுமே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஜனனி ஐயருக்கு வந்து இவர் வந்து ஒரு மேல் செக்ஸ் ஒர்க்கர் அப்படின்ற விஷயம் வந்து தெரியுது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் இந்த மூணாவது கதையினுடைய டோட்டல் கதை அதுதான். ஸோ இதில் வந்து என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 4 கதையோட கம்பேர் பண்ணும்போது இந்த கதையில தான் வந்து ரொம்பவுமே வந்து ஹியூமர் அதிகமாக இருக்கும். காமெடி சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு இருக்கும். அவங்க சாதாரணமாக நிறைய பண்ண ஒரு விஷயம் கூட நமக்கு வந்து அவ்வளோ வந்து நகைச்சுவையாக தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அருமையாக வந்து இந்த கதையை வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு சீன் சொல்கிறேன். இந்த சுபாஷும் அவங்களுடைய அம்மாவும் வந்து ரோட்ல சந்திச்சு வந்து ஒரு பேசுகிற சீன் ஒன்று இருக்கு. ஐயோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேட்டரை போய் பார்த்தீங்கன்னா சிரிச்சு உருண்டுருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நகைச்சுவையாக இருக்கும். ஆனால் அந்த கதை ஆனால் நகைச்சுவையாகவே இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எந்த அளவுக்குள்ள சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துன்னு தான் மேட்ரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு வந்து விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னதான் நகைச்சுவையாக வந்து ஒரு கதையை நீங்கள் போர்ட்ரைட் பண்ணாலும் அதுக்குள்ள வந்து மக்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து இந்த கதை வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். நாலாவது கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா த ஃபேம் கேம் அப்படின்ற மாதிரி ஒரு கதையில ஆரம்பிக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கலையரசனும் சோஃபியாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கு. அவங்க அந்த குழந்தைய வந்து ஒரு ரியாலிட்டி ஷோல வந்து கலந்துக்க வச்சு அந்த அந்த அதன் மூலியமா வந்து அந்த குழந்தையும் வளருது, அதன் மூலியமா இவங்களுடைய இமேஜும் வளருது, இவங்களும் ஒரு செலிபிரிட்டி ஆகிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு க்ரோவாக என்ன நடக்குது, அந்த குழந்தையினுடைய மாற்றங்கள்லாம் அந்த இடத்துல என்னென்ன நடக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்களை தான் வந்து கதையில சொல்லியிருப்பாங்க. உண்மையிலேயே தத்ரூபமா ஒரு ரியாலிட்டி ஷோல போனா என்னென்ன விஷயங்கள்லாம் அங்கே நடக்குமோ அந்த விஷயத்த அப்படியே கொண்டு வந்து இந்த படத்துல வந்து அப்படியே காட்டியிருப்பாங்க. இது என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேரக்டர் விக்னேஷ் கார்த்திக் இருக்கார்ல, அவரே வந்து ஒரு இந்த பேக்ரவுண்ட் வந்து வந்தவர் தான். ரியாலிட்டி ஷோ இந்த பேக்ரவுண்ட் வந்து வந்தவர் தான். ஸோ அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஸோ இந்த ரியாலிட்டி ஷோலாம் வந்துச்சுன்னா என்னென்ன மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ அந்த எல்லா விஷயத்தையுமே வந்து அப்படியே புட்டு புட்டு வச்சிட்டாப்புல, உண்மையிலேயே புட்டு புட்டு வச்சிட்டாப்புல. மீடியாவில் என்னென்ன நடக்கும் அப்படின்ற அந்த மொத்த ரியாலிட்டியுமே கொண்டு வந்து அப்படியே வந்து கொட்டிட்டாப்புல. சின்ன சின்ன விஷயங்களா இருக்கும். அந்த குழந்தை வந்து ஒரு ட்ரெஸ் போட்டு வந்துட்டு அவங்க அப்பாட்ட கேட்கும், எப்ப நான் நல்லா இருக்கனா அப்படின்னு கேட்கும். ஆ நல்லா இருக்கப்பா அப்படின்னு பாப்புல. அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா இப்போ நான் செக்ஸியா இருக்கனா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை கேட்கும். அப்படியே அவங்க அப்பா வந்து அதிர்ந்து போகுது. ஸோ அந்த ரியாலிட்டி ஷோல எந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த குழந்தைகளை வந்து மாத்துறாங்க, டெம்ப் பண்றாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இந்த 4 கதையோட கம்பேர் பண்ணும்போது இந்த கதை தான் வந்து ரொம்பவுமே வந்து சீரியஸான கதை. மற்ற கதையெல்லாம் கூட கொஞ்சம் காமெடி அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த நாலாவது கதை தான் வந்து ரொம்பவுமே வந்து சீரியஸான கதை, ரொம்பவுமே வந்து எமோஷனலான கதை. ஸோ இதுதான் வந்து இந்த ஹாட்ஸ்பாட்டினுடைய மொத்த கதை. இந்த 4 கதையும் சேர்ந்து ஒரு மையப்புள்ளியில இணைஞ்சு ஒரு ட்விஸ்டோட அந்த கதையை வந்து முடிச்சிருப்பாங்க. இதுதான் அந்த படத்தினுடைய மொத்தம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சினிமாட்டோகிராஃபி வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொரு கதைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஆங்கிள்ஸ், வைட் ஆங்கிள் ஷாட்ஸ்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. சதீஷ் ரங்கநாதனுடைய மியூசிக் வந்து பாடல்கள் அந்த பேக்ரவுண்டில் வர சின்ன சின்ன பாடல்கள் அது எதுவும் பெருசாக நம்மளுக்கு இம்பாக்ட் எதுவும் தரல. இருந்தாலும் அந்த பேக்ரவுண்டில் போடக்கூடிய மியூசிக் வந்து உங்களுடைய அந்த கதையோட அதிகமாக வந்து ஒன்றை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா முத்தையன் தான் வந்து அந்த படத்துக்கு வந்து எடிட்டிங் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அந்த லாஸ்ட்டாக வந்து அந்த ஃபோர்த்து பார்ட்டு மட்டும் கொஞ்சம் லென்த்தியாக இருக்குதோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது நாலுமே சின்ன சின்ன கதையை தான். ஃபர்ஸ்ட் ரெண்டு கதை முடியும் போது இன்ட்ரோல் வந்துடும், திரும்ப அடுத்த ரெண்டு கதை முடியும் போது கிளைமேக்ஸ். ஸோ மொத்தமாக ஓவராலாக பார்க்கும்போது வந்து இது வந்து ஒரு நல்ல படம் தான். ஆனால் இப்பயும் சொல்கிறேன், இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் போய் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு புரியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருமே சொல்ல முடியாது. இந்த மாதிரி விஷயத்த வந்து ஒருத்தன் வந்து டைரக்ட் பண்ணி ஒரு படமாக சொல்லியிருக்கான் அப்படின்னா உண்மையிலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு 45 ஏஜுக்கு அபோவில் இருக்கிறவங்க போய் இந்த படம் பார்த்தாங்கன்னா இல்லை இல்லை இந்த படம் வந்து ஏற்றுக்கிறவே முடியாது, இது வந்து ஒரு தமிழ் கலாச்சாரத்துக்கே வந்து சீரழிவு, இந்த மாதிரி எல்லாம் படம் எடுத்தாங்கன்னா அவ்வளோதான், தமிழ் சினிமாவே அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி கூட சொல்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த படத்துல பேசப்பட்ட விஷயங்கள் வந்து அந்த மாதிரி இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி விஷயங்கள் பேசப்படவே இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து விக்னேஷ் கார்த்தி அவர்கள் வந்து எடுத்து வந்து இந்த படத்துல பேசியிருக்காரு. ஸோ நம்ம தமிழ் சினிமாலையும் இந்த மாதிரியான நல்ல படங்கள்லாம் வந்துட்டு தான் இருக்கு. நம்மளும் அந்த மாதிரி படங்களும் சப்போர்ட் பண்ணி நம்ம அந்த படத்தை வந்து க்ரோ பண்ணி மேலே கொண்டு வரணும். அதை விட்டு நம்ம இன்னுமே நம்ம என்ன மஞ்சுமால் பாய்ஸ் பிரேமலுன்னு சொல்லிட்டு மலையாளத்துக்கே முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான நல்ல திரைக்கதை உள்ள படங்கள்லாம் வந்து வரவேற்பு இல்லாமையே போயிடும். ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் இப்பயே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணி அதை பிளாக் பஸ்டர் ஆக்கணும். ஏன்னா அதை விட்டுட்டு ஒரு 10 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் அப்பா இந்த படம் அப்போ ரிலீஸ் ஆச்சுன்னு அந்த அன்பே சிவம் மாதிரி புதுப்பேட்டை மாதிரி இப்போ செலிப்ரேட் பண்றதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து தமிழ் சினிமால மிகவும் முக்கியமான படம். இந்த 2024 தமிழ்ல ரிலீஸ் ஆன படங்கள்ல the best movie அப்படின்னா இந்த ஹாட்ஸ்பாட் படம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ இந்த படத்தை எல்லாருமே கண்டிப்பா வந்து தியேட்டருக்கு போய் பாருங்க. ஸோ திரும்பவும் சொல்றேன், இதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தியான விஷயங்கள். ஸோ எதுவுமே இந்த ஃபோன்ல பார்க்குறோம் இதில் பார்க்குறோம்லாம் பார்க்காம தியேட்டர்ல போய் உட்காந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அனுபவிங்க. அவ்வளோ அருமையா ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வந்த திருப்தியோட வந்து நீங்க வந்து வருவீங்க. ஓகே, இந்த ஹாட்ஸ்பாட் மூவியினுடைய ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க சொல்லுங்க. நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே, இதே மாதிரியான அடுத்த ஒரு படத்தில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது witness Tamil Sakthi. பாய்.